உங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுக்கு கொஞ்சம் தமிழ் கதைக்கணும், ஆனால் அவ்வளவு நல்ல கதைக்க இயலாது. அதை நாங்க எந்த நேரத்திலையும் சொல்றோம், இந்த மாதிரி ஃபோரம்ல அப்படி கதைக்கிறா. இப்ப நாங்க அப்படித்தானே இங்கிலீஷ்ல தானே ஒன்னா இங்கிலீஷ் வேர்டு எடுத்துட்டு தமிழ் வேர்டு வேர்டு தானே கதைக்கிறா. அந்த மாதிரி நாங்க சொல்றோம். ஏன் என்றால் நாங்க இங்க வந்த எங்கட வீடு தான் இது, எங்க- எங்கட வீடு எங்கட வில்லேஜ் எல்லாம் இந்த தான். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் தெரியும். என்ன என்றால் பிரச்சனை கந்தலாய், இந்த திருகோணமலை, பெட்டிக்கலோ, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த ஏரியாவில் என்ன பிரச்சனை இருக்கு. ஏன்னா நாங்களுக்கு இந்த இதுதான் வேணும். என்ன என்றால் முப்பது வருஷம் நா- நீங்க நாங்கள் நாங்கள் இப்படியே ஃபைட் பண்ண இருந்தது, இனிமேல் அந்த மாதிரி வரக்கூடாது. அதுதான் வேணும். ஃபர்ஸ்ட் திங் அதுதான் வேணும். நேஷனல் யூனிட்டி. நேஷனல் யூனிட்டி இருந்தா இந்த கண்ட்ரி எங்கட ப்ரொவின்ஸ் எல்லாம் நல்லா வரும். அதுதானே எங்கட ජාතික ජනබලවේගය ලෝ இருந்தேன்னா පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක්. அந்த ලස්සන ජීවිතයක් நாங்க செய்யும். எங்களுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் கொடுக்கணும். Thank you. மிச்ச நன்றி.
සරණං ගච්ඡාමි. සංඝං සරණං ගච්ඡාමි. සංඝං සරණං ගච්ඡාමි.
मापगजातवेदो लक्ष्मीमनपगामिनीं यस्यां हिरण्यं विन्देयं कामश्वं पुरुषानकम् अश्वपोषां रथमध्यां।
මනේ සික්ඛාපදං සමාදියාමි. මුසාමි. තතියම්පි බුද්ධං සරණං ගච්ඡාමි.